Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் ஒரு பக்தர் பிரம்மாவிற்கு வழிபாடில்லை, பிரம்மாவின் பிரசாதம் கிடைக்க வழியே இல்லை என்று புலம்பிய போது பிரம்மாவின் பிரசாதம் இதுதான் என்று புரிய வைத்த மகா பெரியவா. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு முறை தரிசனத்தின் போது பரமேஸ்வரரான ஸ்ரீ பெரியவாளிடம் ஒரு அடியார் குறைப்பட்டு கொண்டார். ஆதியில் பிரம்மதேவரை குறித்துத்தான் அமரர் அசுரர் ஆகிய பலரும் ரிஷிகளும் தவமிருந்து பிரம்மனின் பிரசாதத்தால் தான் விசேஷ பலன்களை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் பின்னாளில் பிரம்மனுக்கு வழிபாடில்லை என்றாகிவிட்ட பிறகு மும்மூர்த்திகளில் ஒருவராக உள்ள பிரம்மாவின் பிரசாதம் கிடைக்க வழியே இல்லாமல் ஆகிவிட்டது. இப்படி குறைப்பட்டு கொண்டவரை மும்மூர்த்திகளை தன்னுள் அடக்கிய முனிவர், அப்படியா சொல்ற, பிரம்ம பிரசாதம் நமக்கு கிடைக்க வழியில்லைனா சொல்றேன் என்று ஒன்றும் அறியாதவராய் நாடகம் புரிந்தார். அப்படித்தானே ஆயிருக்கு என்றார் அந்த பக்தர். ஓஹோ என்று ஸ்ரீ பெரியவா அப்படி இல்லையே என்று பொருள் பொதிந்தார் போல ஒரு சந்தேகத்தோடு ஒரு கேள்வி கேட்டார். சரியாக அதே சமயம் ஒரு அன்பர் ஸ்ரீ பெரியவா தரிசனத்திற்கு வந்தார். ஸ்ரீ பெரியவாளை நமஸ்கரித்து தான் கொண்டு வந்த பிரசாதங்களை சமர்ப்பித்தார். பெரியவா முதலில் பிரசாதத்தை சிரசில் வைத்துக்கொண்டு அப்புறம் எடுத்து தன் திருக்கரத்தில் வைத்துக் கொண்டார். இது போன்ற இன்னும் பல சந்தர்ப்பங்களில் நடராஜரின் பிரசாதம், வைத்தீஸ்வரன் கோயில் பிரசாதம், பண்டரிநாதனின் பிரசாதம் என சம்பவங்களுக்கு ஒத்துப்போகும் வகையில் ஸ்ரீ பெரியவா சன்னதியில் தானே வந்து சேரும் அதிசயங்களும் நிகழ்ந்துள்ளன. ஆனால் சிவன், விஷ்ணு பிரசாதங்கள் வரும் சாத்தியம் பிரம்ம பிரசாதத்திற்கு இல்லாததால் குறைப்பட்டு கொண்டு நின்ற அடியார் சன்னதியில் இந்த பிரசாத வரவை அத்தனை ஸ்ரத்தையாக நோக்கவில்லை. ஆனால் ஸ்ரீ பெரியவாளோ தன் திருக்கரத்தில் வைத்து கொண்டுள்ள பிரசாதத்தை சுட்டிக்காட்டி, நீ கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொன்னியே, அந்த பிரசாதம் இதோ உனக்கு கிடைக்கிறது பார் என்று அதை ஒரு தட்டில் வைத்து பக்தரிடம் நகர்த்தினார். பக்தர் இதை சற்றும் எதிர்பார்க்காத ஆனந்தத்தில் நமஸ்கரித்து ஏற்றுக்கொண்டாலும், அதெப்படி இவர் பிரம்ம பிரசாதம் கொண்டு வர முடியும்? பிரம்மாவுக்கு ஒன்றோ ரெண்டோ கோயில் தானே இருக்கு என்று தன் சந்தேகத்தை ஸ்ரீ பெரியவாளிடம் கேட்டார்.
இன்னைக்கு அமாவாசையும் சோமவாரமும் சேர்த்து வந்திருக்கோன்னோ, அஸ்வத்த பிரதட்சண தினம் இல்லையா? பிரதட்சணம் பண்ணி அந்த பிரசாதம்தான் இது என்று பெரியவா சொன்னார். நான் கிடைக்காதுன்னு சொன்னது பிரம்ம பிரசாதம்தான் என்று அந்த அன்பர் விடாமல் கேள்வி கேட்டார். ஆமாம், அதுதான் கிடைச்சிருக்கு. இந்த பிரசாதத்தில் மூன்றில் ஒரு பங்கு அதுதான் என்று ஸ்ரீ பெரியவா உறுதியாக சொன்னார். நான் மண்டு, எனக்கு புரியல, பெரியவா தான் புரிய வைக்கணும் என்று அந்த அன்பர் அழமாட்டாத குறையாக கேட்டார். அஸ்வத்த விருட்சம் திருமூர்த்தி சுரூபமாச்சே, மூலதோ பிரம்ம ரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபினே அக்ரத சிவரூபாய விருக்ஷராஜாயதே நமக அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ற பழக்கமாச்சே, உனக்கு தெரியாதா என்று ஸ்ரீ பெரியவா கேட்க அப்போதுதான் பக்தருக்கு பளிச்சென்று புரியலாயிற்று. மும்மூர்த்திகளும் வாசம் செய்யும் அரசமர பிரசாதத்தில் மூன்றில் ஒரு பங்கு பிரம்ம பிரசாதமாகிறதல்லவா? ஸ்ரீ மகா பெரியவாளினும் மாபெரும் தெய்வ சந்நிதியில் பிரம்ம பிரசாதமும் அதிசயமாக அதே சமயம் இயல்பாக கிடைத்த வினோதத்தை அந்த அன்பர் அனுபவித்தார். அபாரா கர்ணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபினும் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.